சிக்கலான இருதய இரத்த குழாய் அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை சாதனை. மதுரை மாவட்டம் பேரையூர் மல்லபுரத்தைச் சேர்ந்த 63 வயதான முதியவர் சேகர். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கடும் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் முதியவரின் மகன் அன்பரசன் மதுரை தனியார் மருத்துவமனையில் சேகரை சேர்த்தபோது அவருக்கு இருதய பாதிப்புடன் இரத்த குழாயில் ஓட்டை மற்றும் இரத்த குழாய் தமனி வீக்கம் உள்ளிட்டவை இருப்பது கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து சேகருக்கு அறுவை சிகிச்சை செய்ய 20 லட்சம் ரூபாய் செலவாகும் எனவும், அறுவை சிகிச்சை மேற்கொண்டாலும் அவர் உயிருடன் இருப்பதற்கான உத்தரவாதம் தர முடியாது என தனியார் மருத்துவமனை கைவிரித்து உள்ளது. இதனை அடுத்து அவர் உடனடியாக தனது தந்தையை மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். அங்கு இருதய நெஞ்ச அறுவை சிகிச்சை பிரிவில் சிகிச்சை கொடுக்கப்பட்டு தொடர் கண்காணிப்பில் இருந்த நிலையில் இரத்த குழாய் வீக்கம் கழுத்து வரை வளர்ந்ததோடு இரத்த குழாய் அடைப்பு மற்றும் ஸ்டென்ட் பொருத்தும் அவசியமும் எழுந்தது. இதனையடுத்து இருதய அறுவை சிகிச்சை குழு, மயக்க மருந்துவியல் குழு இணைந்து கழுத்து பகுதியில் பைபாஸ் அறுவை சிகிச்சை, இருதய ஸ்டென்ட் சிகிச்சை, மகா தமனி வீக்கத்திற்கான அறுவை சிகிச்சை உள்ளிட்ட 3 அறுவை சிகிச்சைகளையும் 8 மணி நேரத்தில் வெற்றிகரமாக செய்து முடித்துள்ளனர். அரசு ராஜாஜி மருத்துவமனை மருத்துவர்களின் தீவிர முயற்சியால் தற்போது சேகர் நலமுடன் இருக்கிறார். தனியார் மருத்துவமனைகளில் கூட இந்த அளவுக்கு சிகிச்சை கொடுக்க முடியாத நிலையில் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் புதிய சாதனை படைத்துள்ளனர்.
நான் மதுரை ராஜாஜி மருத்துவமனை மதுரை மருத்துவக் குழுவுடைய பொறுப்பு முதல்வர் டாக்டர் சி. தர்மராஜ் பேசுகிறேன். எங்களது மருத்துவமனையில் பல்வேறுபட்ட சிகிச்சைகள் உள்ளன. இதனை ஏழை எளிய மக்களுக்கு இந்த மாதிரி சிகிச்சைகள் அரசு மருத்துவமனையில் உள்ளது என்பதை தெரிவிக்குமாறு என்னுடைய கருத்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ண சொல்லுகிறது. இதற்கு மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய அமைச்சர் அவர்களின் அறிவுரையின் பேரிலும், முதலமைச்சரின் அறிவுறுத்தலின் பேரிலும், எங்களது சுகாதாரத்துறை செயலர்களின் அறிவுறுத்தலின் பேரிலும் இந்த அரசு மருத்துவமனையில் எந்தெந்த சிகிச்சைகள் செய்யப்பட்டுள்ளது, இதனுடைய முக்கியத்துவம் என்பதை தங்களின் வாயிலாக நான் பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது மருத்துவமனையில் 2 வாரத்துக்கு முன்பு மகா தமனி என்ற கூடிய இரத்த குழாயில் இரத்த கசிவு ஏற்பட்டு அது வெடிக்கும் தருவாயில் இருந்தது. அதை தனியார் மருத்துவமனையில் 20 லட்சம் ஆகும் என்று செலவு தொகை என்று சொன்னதாகவும், அதனுடைய அறுவை சிகிச்சை மிகவும் ஆபத்தானது, உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு சிகிச்சை என்று கூறியதனால் அவர்கள் நமது அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் ஸ்டென்ட் என்று சொல்லக்கூடிய முறையில் நமது அறுவை சிகிச்சை நிபுணர்களும் பொது இருதய பிரிவு மருத்துவர்களும் கூட்டு முயற்சினாலும் மயக்கவியல் கூட்டு முயற்சினாலும் அவருக்கு 2 ஸ்டென்ட்டுகள் வைக்கப்பட்டு அவருடைய உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது. இந்த மாதிரியான ஒரு சிகிச்சை வந்து தனியார் மருத்துவமனையில் செய்யும் பொழுது கிட்டத்தட்ட வந்து 20 லட்சம் ரூபா ஆகக்கூடிய ஒரு செலவாகக்கூடிய ஒரு காம்ப்ளிகேட்டடாக ஒரு அறுவை சிகிச்சையை வந்து அறுவை சிகிச்சை இல்லாமல் ஸ்டென்ட் முறையாக அவருடைய உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது.